அண்ணா வணக்கண்ணே.
வணக்கண்ணா.
அண்ணா, நம்ம பண்ணை வந்து எங்கண்ணா அமைஞ்சிருக்கு? பண்ணை பேர் என்னண்ணே?
அண்ணா, நம்ம பண்ண பேர் வந்து கேஏஆர் ஃபார்ம் ஹவுஸ்ண்ணே. நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கிற இடம் வந்து பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் பிரம்மதேசங்கிற கிராமத்தில் இருக்குண்ணே. ஷார்ட்டாக சொல்லணும்னா திருச்சி டு சென்னை நேஷ்னல் ஹைவேஸில் வாலிகண்டபுரங்கிற ஊர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம பண்ண அமைஞ்சிருக்குண்ணே.
அண்ணா, இப்போ வந்து கோழிகள் நிறையா ரகம் இருக்குண்ணே.
ஆ
நீங்கள் வந்து எந்த மாதிரி ரகங்கள் வளர்க்குறீங்க? என்னென்ன ரகங்கள் வச்சுருக்கீங்க?
ஆ ஓகேண்ணே. நீங்கள் சொல்கிற மாதிரி கோழிகளில் நிறையா ரகம் இருக்குன்னு தானே. இப்போ நம்ம வந்து எந்த மாதிரி ரகம் வளர்க்குறோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சிறுவிடை மட்டும் வச்சுருக்கோண்ணே. ஒரு முந்நூறு தாய்க்கோழிகளை வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் அதே வந்து முட்டை வச்சு இன்குபேட்டர் வச்சுருக்கோம். அதில் இன்குபேட்டர் ஏற்றி குஞ்சுகள் வளர்த்து அப்படியே படிப்படியாக நாங்களே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்திருக்கோண்ணே. நம்ம பண்ணையில் வந்து இந்த யூனிட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் சிறுவிடை மட்டும் தானே இருக்குது.
சரிங்கண்ணா. அண்ணா, இப்போ வந்துண்ணே கோழிகள் வளர்ப்பில் வந்து ரொம்ப முக்கியமானது தீவனம் தானே.
ம் ஆமாண்ணே.
அந்த தீவனத்தை தீவனத்தை எப்படிண்ணா நீங்கள் வந்து கையாளுறீங்க?
அண்ணா, கோழி தீவன மேலாண்மைக்கு வந்து நம்ம சிறுவிடை வளர்க்குறதுனால எதையும் உள்ளே அடைச்சி வச்சு வளர்க்கலண்ணே. நம்ம அஞ்சு ஏக்கர் ஃபுல்லாக வெளி பண்ணியிருக்கோம். கோழிகள் ஃபுல்லாகவே ஃப்ரீ ரேஞ்சில் மேய்ச்சலுக்கு போயிட்டு தானே வரும். காலையில் திறந்து விட்டால் ஃபுல்லாக மேய்ச்சலில் இருக்கும். காலையிலையும் மதியம் ஒரு வாட்டி, சாயந்தரம் ஒரு வாட்டி வந்து நாங்கள் தீவனமும் கொடுத்துறோண்ணே. தீவனத்தில் என்னென்ன போடுறோம் அப்படின்னா சோளம், கம்பு, அரிசி, புண்ணாக்கு, டிசிபி, இந்த மாதிரி யூனிவர்சிட்டி கைடன்ஸ் அப்படி என்னென்ன தீவனம் கொடுத்தா கோழிகளுக்கு ஆரோக்கியமாக இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்மளா மிஷின் மிஷின் வச்சுருக்கோண்ணே. பல்வரைசர் எல்லாம் வச்சுருக்கோம். அதில் போட்டு கலந்து நம்ம மூணு வேளையும் கரெக்டாக கொடுத்துருவோண்ணே. அது மட்டும் இல்லாமல் கீரைகள்லாம் இருக்குண்ணே, நம்ம வயல்லே போட்டிருக்கோம். கீரைகளும் ஃபுல்லாக வந்து அறுவடை பண்ணி நம்ம கோழிகளுக்கு உணவாக தந்துடுவோண்ணே.
அண்ணா, இப்போ வந்துண்ணே கோழிகளுக்கு கோழி வளர்க்குறதுல மிக மிக முக்கியமானது நோய்கள் தாக்கம் தானே. இப்போ அந்த நோய்கள் தாக்கம் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன கையாளுறீங்க?
இப்போ கோழி வளர்ப்பில் நோய் தாக்கம் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் அதிகமாக இருக்கிறது தானே. இப்போ நம்ம வந்து நோய் தாக்கத்திலிருந்து நம்ம கோழிகளை காப்பாற்றுறதுக்காக வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வேலையை ஃபுல்லாகவே வந்து டிஸ்இன் டிஸ்இன்ஃபெக்ஷன் பண்ணிடுவோண்ணே.
அடுத்து வந்து ஒரு கோழிகள் கோழிகளுக்கு ஏழு நாளில் வந்து எஃப்ஒனுங்கிற வேக்சின் கொடுத்துருவோம். பதினாலு நாளில் ஐபிடிங்கிற வேக்சின் கொடுத்துருவோம். ஒரு மாதம் மாதம் இருபத்தெட்டு நாளில் வந்து லசோட்டாங்கிற வேக்சின் கொடுத்துருவோம். ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து ஆர் டூ கே இன்ஜெக்ஷன் வந்து போட்டுருவோம் ரெக்கையில். இது மாதிரி நம்ம கரெக்டாக அந்த ரொட்டீன் டேஸில் கரெக்டாக பண்ணுறதுனால பெருசாக நம்ம கோழிகளுக்கு வந்து இறப்பு எதுவும் வராதுன்னு. நம்ம நோய் தடுப்பதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வேக்சினேஷன் கரெக்டாக பார்த்துக்கணும். அப்புறம் டிஸ்இன்ஃபெக்ஷன் கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கணும். நம்ம வீக்லி ஒன்ஸு அதை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிடுவோம்.
அண்ணா, இப்போ என்ன தான் இருந்தாலும்ண்ணே கோழி வளர்த்தாலும் சரி, நீங்கள் வந்து இல்லை இது வந்து தப்பா.
ம்
ஆனால் இப்போ வந்துங்கண்ணே, என்ன தான் நம்ம கோழி வளர்த்தாலுண்ணே அது விற்பனை பண்ணுறது ரொம்ப பெரிய டாஸ்க்காக இருக்குண்ணே.
ம்
இப்போ நீங்கள் வந்து விற்பனைக்கு எந்த மாதிரி விஷயங்களை கையாளுறீங்கண்ணே?
விற்பனைக்கு பெரிய டாஸ்க் ஒன்றும் இல்லைண்ணா, மார்க்கெட்டிங் கொண்டு வர்றது தான். இப்போ நம்ம வந்து நம்ம பண்ணையிலேயே வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆள் இருப்பாங்க. நம்ம முட்டை அப்படி இல்லைன்னா இன்குபேட்டர் வச்சுருக்கோம். இன்குபேட்டரில் இன்குபேட் பண்ணி ஒன் டே சிக்காவும் ஆர்டர் பேசிஸ் தந்துடுவோம். ஒன் வீக்கு, ஒன் மந்த்து எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஆர்டர் பேசிஸில் தந்துடுவோண்ணே. நம்ம இப்போ முட்டை வந்து பத்து ரூபாங்க பத்து ரூபான்னு தரோம். இங்கே லோக்கலில் இருக்கவங்களே வந்து நம்ம பண்ணையிலே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்கண்ணே. அப்படி வர முடியாதவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க அப்படின்னா நாங்களே கூட போய் அவங்க எங்கே இருக்காங்களோ அங்கே டோர் டெலிவரி தந்துடுவோண்ணே. இப்போ அந்த மாதிரி தான் கொண்டு போகிறோம். பண்ணையிலே வந்து சேவல் ஃபுல்லாகவே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. கறிக்கு வேணாலும் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்கண்ணே. நம்ம வந்து பெருசாக அங்கே அலையணும்னு இல்லை, இங்கே சர்க்கிள் இருக்கவங்க எல்லாமே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
அண்ணா, இப்போ வந்துண்ணே நம்மக்கிட்ட என்னென்ன கிடைக்கும், எப்படிண்ணா கஸ்டமர் வந்து வாங்குவாங்க?
ஆனால் நம்மக்கிட்ட வந்து முட்டை எப்பயுமே கிடைச்சிட்டு இருக்கணும். அப்புறம் சிக்ஸாக வேணும்னு கேட்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து one day chicks, one week chicks, one month இந்த மாதிரி எந்த டைப்பில் கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆர்டர் பேசிஸில் கொடுத்துட்ருக்கணும். இப்போ நம்ம நம்பர் இருக்குன்னா triple nine four seven two six two one zero அப்படிங்கிற இந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா எப்பயுமே எடுப்பாங்கண்ணே. எடுத்துகிட்டு நீங்கள் என்ன உங்களுக்கு தேவையோ அதை வாங்கிக்கலாண்ணே.